Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் ஸ்தோத்திரங்கள். நாம் கிறிஸ்துவோடு செய்கிற முதல் உடன்படிக்கை. இதுவரைக்கும் யாரும் அவ்வளவா இதை குறித்து பேசுவது கிடையாது. அப்படி அந்த ஞானஸ்தானம் என்று ஒரு பெயர் எடுத்தாலே அலறுகிற மக்களாய் தான் இருக்கிறார்கள். ஏன்னா ஞானஸ்தானம் ஒண்ணுக்குள்ள வந்துட்டா நம்ம செய்கிற பாவங்களை விட்டு விட்டு வர வேண்டியது இருக்கும், சில நண்பர்களை விட வேண்டியது இருக்கும், சில தீய பழக்கங்களை விட வேண்டியது இருக்கும், சில இந்த உலகத்துக்குரிய காரியங்களை விட வேண்டியது இருக்கும். அப்புறம் நம்ம ஃப்ரீடமாக எதையும் செய்ய முடியாது, கொஞ்சம் கட்டுப்பாடாக இருக்கணும். அதனால ஞானஸ்தானம்னாலே எல்லாருக்குமே ஒரு அதிர்ச்சியான காரியமாக தான் இருக்குது. ஆனால் அந்த ஞானஸ்தானம் என்பதுதான் கிறிஸ்துவோடும் அது மாத்திரமல்ல பரலோகத்தோடு நாம் செய்கிற முதல் உடன்படிக்கை. ஏன்னா எப்படி பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு கணவன் மனைவி திருமணமாகி ஒரு 5 வருஷம் குழந்தை இல்லாமல் இருக்குன்னு வச்சுக்கோங்க. திடீர்னு அவங்க கன்சீவ் ஆகி ஒரு குழந்தை பிறந்தா அவங்க எவ்வளவு கொண்டாடுறாங்களோ அதை விட 10 மடங்கு பரலோகம் கொண்டாடுமா. ஒரு வசனம் உங்களுக்காக நான் வாசிக்க விரும்புகிறேன். லூக்கா எழுதின சுவிசேஷம் 15ஆம் அதிகாரம் 7வது வசனம் பிற்பகுதியை வாசிக்கிறேன் பாருங்க. மனம் திரும்புகிற ஒரே பாவியின் நிமித்தம் பரலோகத்தில் மிகுந்த சந்தோஷம் உண்டாயிருக்கும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். எவ்வளோ இல்லை, இப்போ இங்க தமிழ்நாட்டில் இந்தியாவில் நம்ம ஒரு ஞானஸ்தானம் எடுக்க போனால் அந்த குடும்பத்தார் எவ்வளவு சந்தோஷப்படுவாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி பண்ணுவாங்க. இப்போ வந்து ஆர்சியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா புது நன்மை அப்படின்னு சொல்லி தெலுப்பு ஞானஸ்தானம் கொடுத்து அது ஒரு விழா மாதிரி அவங்க கொண்டாடுவாங்க. ரெண்டாவது ஒரு சிஎஸ்ஐ சபைகளில் எடுத்துக்கொண்டீங்கன்னா ஞானஸ்தானம் கொடுத்தா அது ஒரு ஊரே வர வச்சு எல்லா ஜனங்களையும் வர வச்சு என் பிள்ளைக்கு நான் இன்னைக்கு பிரதிஷ்டை பண்ண போகிறேன், என் பிள்ளைக்கு இன்னைக்கு நான் ஞானஸ்தானம் கொடுக்க போகிறேன்னு சொல்லி ரொம்ப ஸ்வீட்லாம் கொடுத்து மிகுந்த கொண்டாடுவாங்க. அதே மாதிரி கிறிஸ்தவங்களுக்குள்ளேயும் சரி, இப்போ நிறைய என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அது மிகுந்த சந்தோஷப்பட்டு களி கூற ஆரம்பிச்சிட்டாங்க. ஆமாங்க, அது கொண்டாடக்கூடியதான ஒரு நிகழ்ச்சி தான். ஏன்னா நம்ம என்றைக்கு முதல் தடவை நம்ம ஞானஸ்தானம் எடுக்கிறோமோ அப்போ நமக்கும் பரலோகத்துக்கும் ஒரு கனெக்ஷன் உண்டாகுது. முதல் தடவை பரலோகத்தோடு நம் உடன்படிக்கை செய்கிறோம். இது முதல் உடன்படிக்கை, சரியா? இந்த உடன்படிக்கை எப்படிப்பட்டதா இருக்கிறது? கிறிஸ்துவுடனே கூட இயேசுவின் நாமம் அன்றைக்கு தான் நம்ம என்ன பண்ண போறோம், தரிக்க போகிறோம். இயேசுவை தரித்து கொள்கிறோம், பரலோக ராஜ்யத்துக்கு சொந்தக்காரராய் மாறும். இந்த பரலோக ராஜ்யத்துக்கு சொந்தக்காரனா மாறினா ரெண்டு விஷயங்கள் நடக்குது. ஒன்று என்னன்னா, நீங்க என்றைக்கு ஞானஸ்தானம் எடுக்கிறீங்களோ அந்த நிமிஷத்திலிருந்து உங்களுக்கு 2 புத்தகங்கள் பரலோகத்துல திறக்கப்படுகிறது. ஒன்று, மல்கியா 3ஆம் அதிகாரம் 16வது வசனம் சொல்லுகிறது, ஞாபக புஸ்தகம் என்று ஒன்று கர்த்தருக்கு பயந்தவர்களுக்காக திறக்கப்பட்டிருக்கிறது என்று நீங்க வேதத்தை வீட்டுல இருக்கும்போது வாசித்து பாருங்க. மல்கியா 3:16 வாசித்து பாருங்க. ஞாபக புஸ்தகம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஞாபக புஸ்தகம் எதற்காகன்னா, நீங்க என்றைக்கு கிறிஸ்துவோடு கூட உடன்படிக்கை செய்து ஞானஸ்தானம் எடுத்து ஜீவ புஸ்தகத்துல உங்களுடைய பெயர் எழுதப்படுகிறது. ரெண்டாவது ஜீவ புஸ்தகத்துல உங்களுடைய பெயர் எழுதப்படுகிறது. சரியா? இந்த ரெண்டு புஸ்தகம் உங்களுக்கு திறக்கப்படுகிறது. உங்களுடைய பெயர் முதல் தடவையா பரலோகத்துல ரிஜிஸ்டர் ஆகுது. ரெண்டாவது உங்களுக்காக ஞாபக புஸ்தகம் திறக்கப்படுகிறது. நீங்க இனிமே இந்த உலகத்துக்குரியவர்கள்ல பரலோக பிரஜை. ரெண்டாவது இந்த ஞாபக புஸ்தகம் எதுக்குன்னா, நீங்க என்றைக்கு அந்த ஞானஸ்தானம்னு ஒண்ணு எடுத்தீங்களோ பழையவைகளை எல்லாம் அடங்க பண்ணிவிட்டு புதியவைகள் அந்த நிமிஷத்துல இருந்து உங்க கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் ஆயிடும். எப்படின்னா, அந்த ஞாபக புஸ்தகத்துல அந்த நிமிஷத்துல இருந்து நீங்க நல்லது செஞ்சாலும் கெட்டது செஞ்சாலும் அழுதாலும் சிரித்தாலும் எதை செய்தாலும் பிரசங்கி 11ஆம் அதிகாரத்துல சொல்லப்பட்டிருக்கிறது போல கணக்கிலே வைக்கப்படும், ஞாபக புஸ்தகத்துல எழுதி வைக்கப்படும். அன்று முதல் அந்த ஞாபக புஸ்தகத்துல இருக்கிற கணக்கின்படி நீங்க நியாயம் தீர்க்கப்படுவீர்கள். அதுக்குதான் நம்ம சொல்றோம், நீ கணக்கு ஒப்புவிக்கணும் என்று நம்ம சொல்லப்படுகிறது. இந்த ரெண்டு காரியம் நடக்கிறது. இப்போ ஒரு ஒரு மனிதனுக்கும் இப்படிப்பட்டதான காரியங்கள் இருக்கு. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, அதனாலதான் ஞானஸ்நானம்னாலே வந்து ஐயோ நான் இந்த சிகரெட்டுக்கு விட வேண்டியது இருக்குமே, சில கெட்ட நண்பர்களை விட வேண்டியது இருக்குமே, நிறைய கட்டுப்பாடுகள் இருக்கும். பாரு, திருவிருந்து எடுக்கணும், திருவிருந்து எடுத்த இவ்வளவு ரூல்ஸ் இருக்கு, அதனால நீ வந்து இப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும்னு சொல்லி பேரண்ட்ஸ் பாஸ்டர்ல இருந்து எல்லாமே கண்டிஷன் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. பிரசங்கம் வந்துகிட்டே இருக்கும், பயம் இருக்கும் இல்லையா? அதனால அவங்க என்ன பண்ணுவாங்க, சில வந்து இதுக்காக வர்றதுக்கு பயப்படுவாங்க. ஆனா ஒரு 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 பையன் உலகத்துல அப்படி இப்படி திரிஞ்சிட்டு இருக்கான், ஊதாரியா இருக்கிறான்னு வச்சுக்கோங்க. பழைய அந்த நம்ம அம்மா அப்பாக்கள் அந்த காலத்துல சொல்லுவாங்க, பையனுக்கு ஒரு கால் கட்டு போடுப்பா, அப்பதான் அவன் அடங்குவான். ஒரு பொண்ணு வந்தா அந்த பொண்ணு என்ன பண்ணுவா, அவனை சரியான விதத்துல நடத்திடுவான்ற மாதிரி. அப்போ நமக்கு ஞானஸ்தானம்ங்கிறது எப்படின்னா, கிறிஸ்துவோடு நமக்கு பண்ணுகிற ஒரு உடன்படிக்கை, பரலோகத்தோடு நம்ம பண்ணுகிற ஒரு உடன்படிக்கை. இந்த உடன்படிக்கை நிமித்தம் நம்ம நீதிமான்களாய் மாறுகிறோம். கிறிஸ்துவோடு பரலோகத்தோடு ஒரு உடன்படிக்கை செய்து கொள்ளுகிறோம். அது நிமித்தம் நமக்கு பரலோகமே சந்தோஷப்படும். இப்ப நம்மளை விடுங்க, இப்போ வெளிநாட்டுலலாம் நீங்க ஞானஸ்நானம் எடுக்கிறத கவனிச்சு பாருங்க. நீங்க யூடியூப்ல போய் சர்ச் பண்ணி பாருங்க. ஒரு ஒரு பொண்ணு ஞானஸ்நானம் எடுக்குதுன்னா அந்த குடும்பம், அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ், அவங்களோட சொந்த பந்தங்கள் எல்லாம், அந்த சபையார் எல்லாம் சுத்தி நின்று அந்த பொண்ணும் அழுகும், அங்க சுற்றி இருக்கிறவங்க அழுவாங்க. அவ்வளோ ஒரு ஒரு கொண்டாட்டமா இருக்கும். அந்த ஞானஸ்தானம் எடுக்கும்போது பய பக்தியோடு அழுது அவங்க கன்ஃபஸ் பண்ணி போய் அவங்க வந்து அந்த பேப்டிசம் எடுக்கும்போது அது உண்மையாவே எங்க பயங்கர சந்தோஷமா இருக்கும். அப்போ இந்த உலகத்தாரே இவ்வளவு கொண்டாடும் போது பரலோக ராஜ்யம் எவ்வளவு கொண்டாடும்.
இவ்வளவு நாள் அவன் யாரோ என்ன பாவியோ, எப்போ சீக்கிரம் ஞானஸ்தானம் எடுப்பான், எப்போ பரலோகத்தோட அவன் ஒப்புரவாகுவான், எப்ப நம்ம அவனுக்காக நம்ம வந்து வேலை செய்யறதுக்காக காத்துட்டு இருக்கோம், தூதர்களும் காத்துக்கிட்டு இருப்பாங்க. இவன் எப்ப என்னுடைய பிள்ளையா மாறுவான், என் நாமத்தை தரித்து கொள்வான் என்று தேவனும் காத்து கொண்டு இருப்பாரு. அது மாத்திரம்ல, பரலோகமும் காத்து கொண்டிருக்கிறது. இந்த பூலோகம் மட்டும் சந்தோஷப்படலைங்க, பரலோக ராஜ்யமும் மிகுந்த சந்தோஷப்படுமா. எப்படி ஒரு கல்யாணத்துக்கு சந்தோஷப்படுற மாதிரி சந்தோஷப்படுவார்களாம். எனவே தேவ பிள்ளைகளே, நீங்க ஈஸியா சாதாரணமா நினைச்சிடாதீங்க. ஞானஸ்தானம் என்பது நம்ம தேவனோட பரலோகத்தோடும் செய்கிற முதல் உடன்படிக்கை. இந்த உடன்படிக்கை மிக மிக அவசியமானது. நீங்க என்றைக்கு ஞானஸ்தானன்ற பேர் எடுத்து உடன்படிக்கை, தேவனோடு உடன்படிக்கை செய்றீங்களோ, பிசாசு உங்ககிட்ட வரவே பயப்படுவான், நெருங்கவே பயப்படுவான். ஐயோ, இன்றைக்கு இவ யாரு, என்ன அடக்கம் பண்ணிட்டு இன்னைக்கு யாரை எடுத்துக்கிட்டா, கிறிஸ்துங்கிற பரலோகங்கிற ஒரு ஆயுதத்தை கையில எடுத்துட்டு இவகிட்ட நம்ம ஜாக்கிரதையா இருக்கணுங்கிற பயப்படுவான். எனவே தேவ பிள்ளைகளே, நீங்க ஞானஸ்தானம் எடுக்காம இருக்கிற ஒரு ஒரு பிள்ளைகளுக்கு இன்னைக்கு நான் சொல்றேன், ஞானஸ்தானம் எடுங்க, கர்த்தருடைய வருகை ரொம்ப சமீபம். தேவ பிள்ளைகளே, ஞானஸ்தானத்துக்குள்ளாக வாங்க, பரலோகத்தோடு உடன்படிக்கை செய்யுங்க. ஜெபம் பண்ணலாமா? நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துகிறேன். நிறைய பேரு ஞானஸ்தானத்தை குறித்து ஒரு விழிப்புணர்வு இல்லாம இருக்கிறாங்க, இன்னமும் ஞானஸ்தானம் எடுக்காம இருக்கிறாங்க. நீ சீக்கிரமாய் வரப்போகிறீர், அதை உணர்ந்து கொள்ள உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.